சேருவாள். தைரியமாக இருங்க, பிரியாது இந்த வாழ்க்கை. வா பக்கத்தில், ஒன்றும் இல்லை. பௌர்ணமிக்கு வந்து சேருங்க. இந்த பௌர்ணமிக்கு வந்து சேருங்க, வெற்றியாக்கி தரேன். வந்துருங்க. கால் ஒன்று வாடா. சந்தியிலே சிந்திப்பது என்னவென்று தெரியுமா? உன் கடையை தாண்டி இன்னொரு ரோடு போகுது சைடில். அது எங்கே போகுதுடா?
கடைக்கு எதிர்த்த மாதிரி தெரு போகுது.
ஒரு தெரு போகுது, இப்படி ஒன்று போகுது, இப்படி ஒன்று போகுது. அதில் ரெண்டுக்கும் இடையில முன்னால் தான் உன் கடை இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
சரிண்ணா? சந்தியிலே ஒரு கடை.
கடை எதிர்த்த மாதிரி இல்லை, ஆனால் சைடில் போகுது.
ஆ ஓகே, கால் வந்துட்டு வா. வா ஹி ஹோ ஹா who he ஹா who who. என்ன கிடக்கு? ஆ, இப்போ 3 மாதமாக தொழில் கொஞ்சம் சரிஞ்சு போச்சே. எதிர்பார்க்காம இந்த தடை எப்படி நடந்துச்சு எனக்கு தெரியலையேன்னு வேதனைப்படுறேன்.
ஆ.
அப்படி தானே? கல்லாவை திறந்தால் கை நிறைய பணம் இருக்கும், இப்போ ஒன்றுமே இல்லை.
கடை வச்சு ஒரு வருஷம் ஆகுது. இப்போ 2-3 மாதமாவே வியாபாரம் இல்லை.
ஆமாம், கல்லாவை திறந்தால் கையில் பணம் இல்லை. அதனால் இந்த இடம் சரியா அல்லது இடத்துல எதுவும் கோளாறா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. உனக்கு நேரம் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது, புரியுதா? ஒன்று, கடையை தாண்டி கொஞ்சம் தூரம் போனவுடனே ஒரு அம்மன் கோயில், ஒரு மரம் இருக்குது. இருக்கா?
விநாயகர் கோயில் இருக்குது, அதில் பக்கத்தில் ஒரு அம்மன் ஒன்று இருக்குது, அரச மரம் ஒன்று.
கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா. விநாயகர் சக்தியாக இருந்தால் விநாயகர் தெரிவார். அம்மா சக்தியாக இருக்கா, அவன் எனக்கு தெரியுதா? அவன் அதை புரிய மாட்டான்ல. உண்மையா இல்லையா? நம்ம சொன்னால் எவன் கேட்கான்? இந்த தொழிலை அபிவிருத்தி தண்ணி உனக்கு வெற்றியாக்கி தாரேன்.
ஆ சரிங்க சார்.
தொழிலுக்கு வேற எதுவும் மாறுபாடு நடந்திருக்குமாங்கிற ஒரு சின்ன சந்தேகம். நடந்தது உண்மை. வண்டியெல்லாம் நிறைய உருட்டிக்கிட்டு போகிறாங்களே,
மெயின் ரோட்டு மேலே தான் இருக்குது.
வண்டியெல்லாம் உருட்டிக்கிட்டு போகிறாங்க. அதை வெற்றியாக்கி உன் தொழிலை வளமாக்கி தரேன்.
எங்கள் வீட்டுக்காரம்மாவுக்கு அதுக்கு உடம்பு முடியாமல் இருக்குது. அதுவும் கொஞ்சம் பாருங்கள்.
பௌர்ணமிக்கு வரும்பொழுது அவள் உடல்நிலையும் நல்லா ஆக்குதேன், உன்னுடைய தொழிலையும் நல்லாக்கி தரேன்.
ஆ
வரும்பொழுது உன் கடையை ஒரு போட்டோ எடுத்து கொண்டு வா, போயிட்டு வா.
ஆ சரிங்க.
கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு மதுரை அரசாளும் மீனாட்சி.
மதுரை வாங்க, மிச்சம்லாம் உட்காருங்க. மதுரை வாங்க, மிச்சம்லாம் உட்காருங்க.
ஐயா கருப்பசாமி, நான் கல்யாணம் முடித்தும் மன வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், அதுக்கு என்னய்யா காரணம்? யாரும்மா கல்யாணம் முடிச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறது யாரு? வா, யாரெல்லாம் வந்திருக்கிய? நீங்கள் யாரு? வந்துருக்க சொந்தக்காரங்களா உங்களுக்கு? அம்மாவா? பின்ன என்ன வர வேண்டியது தானே. யாருக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கு?
இது யாரு? மதுரை. உங்களுக்கு மதுரை. அப்படியா? ஹரி ஓம் நமோ நாராயணா. பெருமாள் கோயில் யார் வீட்டு பக்கத்தில் இருக்கு? வாங்க, நீங்கள் கொஞ்சம் அங்கே தள்ளி நின்னுங்க வாரே. உன்னை எப்படி கண்டுபிடிக்கிறது? அடையாளம் வேணுமில்ல. அத்தானும் நான் தானே, சட்டை பொத்தானும் நான் தானே, உன்னை மலவோன்னு நினைச்சிருக்கேன். வா பக்கத்தில். என்ன வேணும்?
எனக்கு இப்போ வந்து வேலை இந்த மாதம் வேலை இருக்கு. 2 மாதத்துலேருந்து வேலை எனக்கு வேலை எனக்கு சரியில்லை.
வேலையே
ஸோ இப்போ வந்து
உன் வீட்டுக்காரரு
அவர் வந்து சென்னையில்
ரெண்டும் ஒரே இடத்துல போயிருக்க வேண்டியதானே?
இல்லை, எங்களுக்கும் அவருக்கும் அடிக்கடி சண்டை வந்து.
காலில் வந்துட்டு வாங்க. நீ உட்கார். என்னன்னு தெரியாண்டமா? 69 நாட்கள் பொறுமையாக இருந்தால் வேற ஒரு கம்பெனி உனக்கு வேலை கிடைச்சிரும். உன்னுடைய லட்சியமும் நிறைவேறும். உன்னுடைய இல்லற வாழ்க்கை வந்து நிரந்தரமாக தொடருமா தொடராதா என்பதை வேலைக்கு பின்பு முடிவெடுக்கலாம் என்பது உன் உள்ளம். அதனால் அவருடைய மனதை சீர்திருத்தி வெற்றியோடு சேர்த்து வச்சா போதுமா? அதில் உனக்கு ஆழ்ந்த திருப்தி இல்லை. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. வேற என்ன செய்ய? என்னம்மா செய்ய? அதனால் 69 நாள் வரை பொறுமையாக இருக்க வேண்டும். வாழ்வாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் ஜெயிச்சு தாரேன். வேற என்ன வேணும்?
என் பொண்ணுக்கு வந்து ஒரு இந்த வெள்ளை தோல் நோய் மாதிரி ஒன்று வந்திருக்கு. அந்த வெள்ளை நோய், வெள்ளைப்பரு மாதிரி.
இன்றைக்கி சப்ஜெக்டில் நான் பேசும் பொழுது நான் நேற்றே சொல்லியிருந்தேன், நான் எப்பொழுதும் சொற்பொழிவு பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால் அது சம்மந்தமான ஆட்கள் வந்து ஒன்று வருவாங்க, இல்லைன்னா வந்திருப்பாங்க. நேற்று சொன்ன தீராத நோய் அப்படின்னு சொல்லி கேன்சர், வெள்ளை தோலில் வெள்ளை உழுதல், சொரியாசிஸ். இன்றைக்கி ஒரு சொரியாசிஸ்காரர் அப்புறம் வந்தார்.
வெள்ளை சம்பந்தமான நோயை பற்றி நீ இப்போ கேட்க வந்திருக்கிற, புரியுதா? என்னுடைய சொற்பொழிவில் நான் பேசுறதுக்கு சப்ஜெக்டில் உட்பட்டவங்க நிச்சயமாக வந்துடுவாங்க, அது எந்த சந்தேகமும் கிடையாது. இவைகளெல்லாம் இந்த உலகத்தில் பிறவி நோய் என்பது பொருள். இது ஒரு பாதிப்புக்குரியதாக இருக்காது. அது இந்த கர்மாவை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். இதுக்காக மன வருத்தப்பட்டு சோர்ந்து விழுந்து விடக்கூடாது. புரியுதா உனக்கு? உனக்கும் கூட உள் இதழ்களில் அந்த வெள்ளை சம்பந்தமான தொடர்புகள் இருக்குது. அந்த ஜீன் எஃபெக்ட் படி கூட இது வந்திருக்கு, அப்படி தான் சொல்லணும். ஆனால் அந்த குழந்தை பிறக்கும் பொழுது உனக்கு இல்லை, மறைமுகமாக அந்த ரத்தத்தில் இருந்திருக்கு. இதுதான் நிலை. ஆனால் இதை மாற்றுறதுக்கு முடியுமா அப்படின்னு கேட்டால் அது இன்னும் பல தவங்கள் இருந்து பெற வேண்டிய ஒரு விஷயம். எழுதப்பட்ட கர்மாவை எழுதாத குறைக்கு அழுதால் தீராது என்பது விதியாகும். புரியுதா? இதை மனதார ஏற்று இது நம்முடைய சூழல், இது நம்முடைய நிலைமை, இதை வைத்து வாழ்வது எப்படிங்கிற விஷயத்துக்கு தான் வரணுமே தவிர தீர்வதற்காக காசு பணத்தை செலவழித்து காலங்களை வீணாக்குவது மகா குற்றம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காலம் சொல்லலாம், உண்மையை உணர்த்தணும் பிள்ளைகளுக்கு. வீணாக கற்பனை பண்ணி எவங்கிட்டையாவது கொண்டு காசு பணத்தை கொடுத்து ஏமாந்து வேதனைப்பட்டுறக்கூடாது. புரியுதா? ஆமாம். அதனால் உன்னுடைய வாழ்வையும் தொழிலையும் நல்லாக்கி தாரேன். உன் பிள்ளை உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் கல்வியும் தாரேன். அந்த பதவியும் பாக்கியமும் கிடைக்கும் பொழுது இந்த நோய் கண்ணுக்கும் கருத்துக்கும் புலப்படாமல் போகும். வெற்றியடைவாய் மகளே, ஆனந்தமாக இரு. 3 முறை என்னை பார்க்க வருவாயாக. செம்மையுடன் இருப்பாய், சிறப்பாக உயர்வாய். பௌர்ணமிக்கே வந்துரு, ஆனந்தம். காலன்றான்.
என் தங்கச்சிக்கும் கேட்கணும், அதே மாதிரி என் அக்காவுக்கும் கேட்கணும். அடுத்த
அடுத்து பார்ப்போம். ஒரே மாங்காய், ஒரே கல்லில் 9 மாங்காய் எரிய முடியாது. என்ன, பௌர்ணமிக்கு வரும்போது அந்த உத்தரவை காட்டுவோம். சந்தோஷமா இருங்க, போயிட்டு வாங்க. காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும், கூட்டை திறந்து விட்டால் இந்த குருவி பறந்து விடும், காலில் விலங்கு விட்டார் அதை கடமை என அழைத்தார். 4 விதங்களிலே தினம் நாட்டியம் ஆடுகின்றார். மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. இன்னொரு தரம் கால் விட்டுவாங்க. எந்த ஊர் உங்களுக்குனா? மதுரை. என்ன வேணுமா உனக்கு? என்னடா வேணும் தம்பி?
தங்கச்சி கல்யாணத்துக்கு அவங்க வீட்டில் பார்க்க கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம்
ஒரு வீட்டுக்கு பார்க்க வந்திருக்காங்க.
வீட்டுக்கு?
வீட்டில் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது.
குழந்தைகள்
ஆமாம்.
உன் புருஷன் என்ன சொல்லுதாரு?
இருக்காது, இருக்காது.
இவளை கூட்டு போகிறமுக்காரா வேண்டாமுக்காரா?
வீட்டுக்கு.
நீங்கள் ரெண்டு அங்கிட்டு போங்க. நீ மட்டும் காலில் வந்துட்டு வா. இங்கே வாக்கா, நீ இங்கே வா. நீ மட்டும் காலில் வந்துட்டு வா. யார் போட்ட புதிருக்கோ இருவரும் விடையாகி நிற்பதே முடிவானது, மனித குலத்துக்கு கதையானது. உன்னை பற்றி தேவையில்லாத கருத்துக்களையும் வார்த்தைகளையும் வீட்டில் உள்ளவர்கள் பேசி உன் கணவனுடைய மனநிலைகளை திருப்பி உன் மீது வெறுப்பை உருவாக்கி நீ இங்கு இருக்கக்கூடாது என்று சொல்லி உன்னை வீட்டை விட்டு விரட்டி விட்டார்கள். இதுதான் நடந்த விஷயம். என் பெற்றோர்களுக்கு தெரியாமல் ஒன்று சாக வேண்டும், அப்படி இல்லையே இதற்கு ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்பது உன்னுடைய உள்மனதில் இருக்கும் திருப்பிகள். உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. 3 மாத காலம் அவகாசம். நீதிமன்றத்திலிருந்து, தெய்வ நீதிமன்றத்திலிருந்து 3 மாதம் அவகாசம். பொறுமையாக இரு. நீதியின் நெருப்பால் அவன் நெஞ்சை உருக்கி கொண்டு வந்து திருப்பி தருவதற்காக 3 கால அவகாசம். இந்த காலத்தை நோக்கி நீ பொறுத்திருந்தால் எப்பேற்பட்ட காயத்தையும் காலங்களுக்கு ஆற்றும் சக்தி உண்டு என்ற உண்மையை நீ உணர்ந்து கொள்வாய்.
கல்யாணம், குழந்த
பொறுமையாக இரு. மாற்றி தாரேன், தெளிவு பண்ணி தாரேன்,
குழந்த
தெளிவு பண்ணி தாரம்னு சொல்லியிருக்கேன். பௌர்ணமிக்கு வந்து சேருங்க, சந்தோஷமா இருக்கும்.
கல்யாணம்.
இவன் கல்யாணத்தை பற்றி பௌர்ணமிக்கு பேசுவான். இந்த உத்தரவு ஒன்று தான். என்ன? பொறுமை வேண்டும். போ. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. என் பிள்ளை என் சொல்ல கேட்கணும் சாமி. என் பிள்ளை என் சொல்ல கேட்கணும். என்ன பிள்ளை? பையன். ஏன் அவன் சொல்ல நீ கேட்க வேண்டியதானே? அவன் நல்லா தானே இருக்கணும். உன் சொல்ல ஏன் அவன் கேட்கணும்? கால் வந்துட்டுவான். என்னடா செய்தான் பையன்?
இன்ஜினியர் வேலை பார்க்குறான் சென்னையில்.
அப்படியா? கல்யாணம் முடிச்சிட்டானடா?
இல்லை,
வண்டி கொண்டாடா? என்ன வண்டி எடுத்து கொடுத்துருக்க?
நான் அவனுக்கு வண்டியில் எடுத்து கொடுக்கல.
அவன் எடுத்துக்கிட்டானா?
நான் அவன் எடுத்து கொடுத்தேன். அவன் எடுத்தா எடுத்துக்கிட்டு போயிட்டான். அவன் வாங்கி கொடுத்த வண்டி எடுத்துகிட்டு போயிட்டான்.
எடுத்து போயிட்டான். வண்டியில் ஒரு ஆளை கூப்பிட்டு போகிறானே. நடவே நடவே மீன் வாங்கி திங்கா. கால் வந்துட்டு வா. பொரிச்ச மீனை வாங்கி திங்காண்டா. சரி சாப்பிட்டு போகிறான். சும்மா இருக்கே பரமசிவம்.
உன் பையனை உன்னுடைய சொல்லுக்கு உட்பட்டு குடும்பத்தை ஒத்து வாழ்க்கையை அமைப்பானா அல்லது திசை திரும்பி போயிடுவானாங்கிற ஒரு சந்தேகம் உனக்கும் உன் வீட்டம்மாவுக்கும் இருக்குது உள்ளத்தில். உண்மையா இல்லையா?
வீட்டம்மாவோட உன் பேச்சு இல்லையா?
கால் வந்துட்டு வா.
பையன் பேச்சு தானே கேட்குது.
என் மகன் ஏன் சொல்லத்தான் கேட்பான், நீ என்னடா நினைக்கிறது, நான் என்னடா பார்க்கறது. இப்போ நீ வந்து ஒரு செல்லா காசு நெல்லை தட்டிட்டு போட்ட ஒரு சாக்கு, அதை தூர தூக்கி எரிஞ்சிருவோம்.
ஆமாம்,
நீ மழையில் நனையவும் செய்யலாம், வீட்டு வாசலில் போட்டு மிதிக்கவும் செய்யலாம். அப்படி நிலைமையில நீ உட்கார்ந்துருக்க. உன் பையனை உன்னை மரியாதையோட கூப்பிட வைக்கிறேன், உன் பொண்டாட்டியை கட்டுப்பட வைக்கிறேன். கால் வந்துட்டு வா. என்னப்பா உன் பிள்ளை எங்கடா இருக்கு? என்ன பிள்ளை பேர் ரெண்டு பேரு? ஓ எப்பா முனீஸ்வர சாமி எங்கடா இருக்காரு?
வயலில் இருக்கு, வயலில் வயலில்.
இந்தா வயலில் இருக்காரா? கும்பிட்டுக்காடா, கூட இருந்து காப்பாத்துறேன் போ, வெற்றி உண்டு, சந்தோஷமா இரு, ஜெயிச்சு வா போ, கால் வந்துட்டு வாடா. ஆத்தங்கரை ஓரத்திலே அங்கு நின்ன உருவமா. யார் இது? வா. நடராஜன் தரிசனமே. தில்லை நடராஜன் தரிசனமே புவியில் தேட கிடைக்க கரிசனமே. தில்லை நடராஜனின் தரிசனமே. ஏப்பா நல்லா இருக்க. சிவன் கோயில் எங்கடா இருக்கு?
பக்கத்தில்.
தில்லை நடராஜ பெருமாளும் உள்ளே இருக்காரோ? கால் வந்துட்டு வா பார்ப்போம். சிற்றம்பலம் அதியோம் திருச்சிற்றம்பலம். திருச்சி தாம்பலம் இல்லை, திருச்சிற்றம்பலம்னு சொல்லணும் கரெக்டாக. திருச்சிற்றம்பலம்னா என்ன அர்த்தம்? என் உள்மனதுக்குள் இருக்கின்ற ஆத்மாவே நீதான் சிவன் என்று அர்த்தம். அதைத்தான் பட்டினத்தார் முதல் பல கோடி யாகிகளும் தியாகிகளும் யோகிகளும் இந்த வாசகத்தை சொன்னார்கள். திருச்சிற்றம்பலம். பொன்னம்பலம்னு ஒரு வார்த்தை, சிற்றம்பலம்னு ஒரு வார்த்தை. சிற்றம்பலம் என்பது சித்தத்தில் இருக்கும் சிவன், பொன்னம்பலம் என்பதுக்கு கபாலமாகிய சகசிராரத்தில் இருக்கின்ற ஞானம். இதைத்தான் வள்ளலார் சிற்றம்பலம் பொன்னம்பலம் என்று இரண்டு பெட்டிகள் வைத்திருந்தார். திறவுகோல் இல்லாத பெட்டிகள், அதுக்கு பூட்டும் இல்லை சாவியும் இல்லை. என்ன செய்ய முடியும்ப்பா, என்ன செய்ய முடியும்? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க.
உட்காருடா. நீ கேட்குற ஒரு கேள்விக்கு விடையை சொல்லிடுதே. என்ன வேணும் உனக்கு?
ஒரு பையன் படிச்சுட்டு வீட்டிலேயே இருக்கான், எந்த சொல்கிறதும் கேட்க மாட்டான். ஒரு பயலுக்கு திருமணம் ஆகணும்.
திருமணத்தை முடிச்சு வச்சிடலாம். 100 பேர் சொல்ல கேட்காம இருக்கிற பேருக்கானே, அவனுக்கு வந்து சனி பகவான் அவன் தலையில் ஏறி உட்கார்ந்துருக்கிறார். அவனை கொஞ்சம் சரி பண்ணணும். அப்படி இல்லைன்னா உனக்கு வித்தியாசமாக நடந்து பிரச்சனையை உருவாக்கிடுவான். புரியுதா? சரி பண்ணி தந்துடுறதே. அவனுடைய நண்பர்கள் சரியில்லை. ஒத்துக்கிறியா? கால் வந்துட்டு வா. நான் கூப்பிடாமலே நீங்கள் வாட்டு புகுந்துட்டா அதுக்கு என்ன அர்த்தம்?
இது சொல்கிறத பிள்ளைய கேட்கல அப்படின்னு.
அப்படியா? யாருமே இதுவரை சொன்னது கேட்கல, அதான் பார்த்தேன். கருப்பசாமிக்கு இந்தா எல்லாம் வெற்றியாக்கி தரேன், உன் மகனை திருத்தி தரேன். இப்படி 3 முறை என்னைய பார்க்கவா, 3 முறை பார்க்கவா, நிம்மதி கிடைக்கும்.
வீட்டில் நிம்மதியே இல்லை.
சந்தையில் கிடைக்காது, சன்னிதானத்தில் கிடைக்கும். சந்தோஷமாக இரு, வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? வருகவே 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 வருகவே. யாருக்குமா கல்யாணம் முடிச்சாச்சா? அத்தா எங்கே இருக்காகா?
மதுரையில்.
நீ எங்கே இருக்க?
நாகர்கோவில்.
பிரிஞ்சிருக்கீங்களா? கால் வந்துட்டு வாங்க. கல்யாணம் முடித்தும் பிரம்மச்சாரி அப்படின்னு கல்யாணம். செல்லில் என்ன பாட்டு வச்சுருக்காரு அத்தான்? ஃபோனே அடிக்கலையா? எவ்வளோ நாளாகுது ஃபோன் பேசி? என்ன செய்யணும்? சேர்ந்து வாழ வைக்கணுமா?
சேர்த்து வைக்கணும், கொஞ்சம் மனசு மாற்றி சேர்த்து வைக்கணும் சாமி.
பொம்பளை பிள்ளைய நம்ம சுமக்க முடியாதுங்கிற வேதனையில் சொல்கிறேன்.
வேதனை இல்லை, வாழ்க்கை பிரச்சனைனால கொஞ்சம் ஏன்னா.
அவளுடைய உள்மனசு அந்த அளவுக்கு இல்லையப்பா. அவன் திருந்த மாட்டாங்கிற எண்ணத்துலலாம் அவன் இருக்கா. உண்மைதானே? உங்கள்கிட்ட அவள் சொல்கிற பதில் வேறு, என்கிட்ட சொல்கிற பதில் வேறு. வாய் திறந்து பேசுகிறத நீங்கள் கேட்பேன், உள் மனதுக்குள்ளே இருக்கிறத நான் கேட்பேன். புரிகிறதா? கால் வந்துட்டு வாங்கோ. உண்மைதானே? தேவையில்லாமல் கேரக்டரை ஸ்டடி பண்ணாத வார்த்தைகளை விட்டுட்டானே. அவனுடைய வார்த்தை இவன் மனத்தை ரொம்ப சுட்டுருது. அதனால் அவன் மனம் பக்குவம் அடையும் அப்படிங்கிறது இல்லை. இவங்களுக்காக நம்ம இனி ஒரு வாழ்க்கையை அமைக்கவா அல்லது இவங்க கூடவே சேர்ந்து வாழவா, அப்படி இல்லைன்னா நம்முடைய சுய அறிவால் தனித்தே வாழ்ந்து காட்டலாமா என்ற 3 விதமான கொஸ்டின் இவளுடைய நெஞ்சுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா?
அவன் திருந்துவான் அப்படிங்கிறது வந்து அவ்வளோ சிலாக்கியமாக நடக்கிறது இல்லை. ஆனாலும் கடவுளுங்கிற ஒரு சக்தியால் திருத்த முடியாதா அப்படி என்பது உன் கேள்வி. உண்மையா இல்லையா? திருத்தி கொண்டு வந்து சேர்க்கிறேன். என்ன, இவளுடைய உள்ள கதவு திறக்க வேண்டும். என்ன திறக்க வேண்டும்? உள்ள கதவு திறக்க வேண்டும். அப்படி திறந்து விட்டால் அவனுடைய உள்ளத்தை நான் கொண்டு வந்து சேர்க்க முடியும். ஆனால் அவனுக்கும் சுட்ட மண்ணுக்கும் பச்சை மண்ணுக்கும் இருக்கிறத மாதிரி ஒட்டாத மனதை பெற்றிருக்கிறான் அவன். எத்தனை முறை தேடி போனாலும் நம்மளை உதாசீனப்படுத்துகிறானே தவிர நம்முடைய உள் மனதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோசக்தியும் மனோபக்குவமும் அவனிடம் இல்லை. இப்போ அவன் அசுர குணத்தோடு இருக்கான், நீ தேவ குணத்தோடு இருக்கிறாய். புரிகிறதா? அதனால் யாராலும் மாற்றப்பட்டிருக்கலாமோ என்ற எண்ணம் உன் பக்கத்தில். யாராலும் மாற்றப்படவில்லை, அவன் தானாக சிந்தித்தது. யாராலும் மாற்றப்பட்டிருந்தால் நாம் மாற்றலாம், தானாக உதயமாக இருந்தால் அது ஆன்மாவில் பதிவான விஷயங்கள். அப்படி என்றால் அதுக்கு தெளிவான விளக்கங்கள் தேவை. புரிகிறதா? 90 நாட்கள் அவகாசம், பொறுமையாக இருக்க வேண்டும். கால் ஒன்று வா. முருகா சர்க்குருநாதா பக்கத்தில் வா,
டிஆர்பி எக்ஸாம்க்கு ட்ரை பண்ணுறேன் சாமி.
உட்கார். அந்த வேலை உனக்கு கிடைக்கும், நீ பாஸ் ஆயிருவ. உன் வாழ்க்கையை புனிதமாக அமைத்து தருகிறேன். பௌர்ணமிக்கு வந்து சேரு வாப்பா. வரும்போது கருப்பசாமிக்குன்னு உரிய சரக்கை வாங்கிட்டு வாப்பா. இந்தா மகிழ்ச்சியாரு, உனக்கு நோய் இல்லை, மனக்கவலை தான் உன்னை உருக்கிக்கிட்டு இருக்கு. சரியாக இருப்பா. இந்தா வெற்றியாக மகனே, இந்தா நல்லா இருப்பா, போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. என்ன வீடு சம்பந்தமாக பிரச்சனை இருக்கா? யாருக்கு இருக்கு? யாருப்பா? இடம் வீடு சம்பந்தமாக பிரச்சனை யாருக்கு? எந்த ஊர்மா உனக்கு? மதுரை. என்ன பிரச்சனை?
வீடு குடும்பம் எல்லாமே பிரச்சனை.
தெளிவாக பேசணும். வீட்டுக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதுல பிரச்சனை இருக்குங்கிற வார்த்தை வேற. இடத்தாலையும் வீட்டாலையும் உனக்கு எதுவும் பிரச்சனை இருக்கா?
இருக்கு சார்.
என்ன பிரச்சனை?
வீட்டில் இருக்க விடாமல் வெளியே
யார் வரட்டுதா?
எங்கள் வீட்டுக்குள்ளே
ஆ, கால் வந்துட்டு வாங்க. இவர் யார்?
எங்கள் வீட்டுக்காரர்.
ஆ ஓகே, இப்போ வாங்க. ஹரி சார் போ. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இறந்து போன முன்னோர்களுடைய ஆத்மா உங்கள் குடும்பத்துக்குள்ளே 3 வீட்டுக்கு வருது. அதில் ஒன்று கூடி வணங்கி சில ஆண்டுகளே ஆகிவிட்டன. போட்டியும் பொறாமையும் வந்து ஆயுதங்களை தூக்கி அடிக்கும் அளவிற்கு பிரச்சனைகளும் துயரங்களும் வந்து சென்றன. ஆனால் இப்பொழுது உன்னுடைய வீட்டின் அருகிலே என் தங்கை காளியினுடைய ஆலயம் இருக்கிறது. நான் கருப்புசாமியும் இருக்கேன். ஒரு பாலத்தை தாண்டி போனால் முனியாண்டியும் இருப்பான். இருக்கானே? கால் ஒன்று.
உள்ளம் என்பது உள்ளவரை. இந்த பிரச்சனைகள் தீராமல் இருப்பதற்கு காரணம் செய்வனை கோளாறுகள், மாந்திரிக வித்தைகள். இரவில் படுத்திருக்கும் பொழுது கழுத்தை வந்து நெரிப்பது போல் உனக்கு ஒரு காட்சி, மூச்சு திணறல் வருவது போல் ஒரு படபடப்பு, வீட்டுக்குள் யாரோ நம்மளை தொடர்ந்து வருகிறார்கள், யாரோ என்னை உற்று பார்க்கிறார்கள் என்பதெல்லாம் உனக்கு தெரிகிறது. உண்மையா? கால் வந்துட்டு வா. பாத்தியாடா எவ்வளோ விஷயம் இருக்கு பாத்தியா? இந்த நிலைகளிலிருந்து உங்களை விடுதலையாக்கி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்?
குடும்பத்தில் சண்டை இல்லாமல்.
இந்தா ஒற்றுமையாக்கி தாரேன், இந்த தீவினைகளை மாற்றி தாரேன். பௌர்ணமி அன்னைக்கு வந்து சேருங்க. சரக்கோடவா சரக்கோடவா. வாடா தம்பி, காலில் விட்டு வாடா. காவியுடை தான் அணிந்து இருங்க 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 அப்படி சொல்றாங்க. அந்த கிடைக்கிறேன். ஏ தம்பி நல்லா இருக்கியா? ம். மதுரையா உங்களுக்கு? மதுரை எந்த இடம்? ஆனையூர். உனக்கு பூனையூரா? கால் வந்துட்டு வா.